ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். ஓகே, சம் பாருங்கள். ரூட்டுக்குள்ளே இரநூத்தி இருபத்தி அஞ்சு பை எழுநூற்றி இருபத்தி ஒம்பது minus again root twenty five by one forty four. இது வந்து ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வகுத்தல் கொடுத்து தனி ரூட்டில் வந்து பதினாறு பை எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இதை வந்து சால்வ் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு எது போட்டால் வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பதினஞ்சு போட்டால் வரும். ஓகே, அப்போ பதினஞ்சு ஸ்கொயர் பை எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுக்கு எது போட்டால் வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த மாதிரி பெரிய நம்பர்ஸ் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், டானா வகுத்தில் போடணும். எழுநூற்றி இருபத்தி ஒம்பது எதில் பார்க்கலாம், ஒரு மூணு நம்பரில் பார்க்கலாமா? அப்போ ரெண்டு டைம் வரும், மிச்சம் ஒன்று நாலு, அடுத்து மூணு டைமு. அகைன் பார்த்துட்டா நைனில் போட்டு பார்க்கலாமா? நைனில் வராதுன்னு நினைக்கிறேன். த்ரீலேயே போடலாம். சிக்ஸு டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு, எட்டு டைம் வரும். எட்டு ஒன்று. மறுபடியும் பார்த்துட்டிங்கன்னா ஒம்போதில் போட்டுடலாம். ஓகே, அப்போ three square into nine square அப்படிங்கும்போது இது ரெண்டு மட்டும் வச்சுக்கலாம், டுவெண்ட்டி செவன். அப்போ டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் மைனஸ் இந்த ரூட்டு பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அஞ்சு ஸ்கொயரு, நூற்றி நாற்பத்தி நாலுக்கு பன்னெண்டு ஸ்கொயரு. ஓகே, இது வந்து ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறனால நம்ம ஃபஸ்ட்டு இதை மட்டும் சால்வ் பண்ணுறோம். ஓகே, இப்போ ரூட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். ரூட்டை எடுத்துட்டு நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது பதினஞ்சு பை இருபத்தி ஏழு மைனஸ் அஞ்சு பை பன்னெண்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு பின்னத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு ப்ளஸ்ஸோ மைனஸோ கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை மொதல் டானாவகத்தில் போட்டால் அதுக்கு காமனான ஒரு நம்பர் நம்ம எடுக்கணும். அப்படிங்கும்போது டுவெண்ட்டி செவன் டுவெல்க்கு பார்க்குறோம். மூணில் பார்த்தோம்னா ஒம்பது பை நாலு. இதுக்கு மேலே இதை வந்து சுருக்க முடியாது. ஸோ இதை அப்படியே பெருக்கலாமா? மூணு இன்ட்டு ஒம்பது இன்ட்டு நாலு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு எட்டு, நூற்றி எட்டு. ஓகே, இது என்ன ஆகும்னா நூற்றி எட்டு. அப்போ இங்கேயும் நூற்றி எட்டாக மாற்றணும், இங்கேயும் நூற்றி எட்டு, இங்கேயும் நூற்றி எட்டாக மா இங்கே கீழே வந்து நூற்றி எட்டாக மாற்றணும். அப்படிங்கும்போது இங்கே டுவெண்ட்டி செவன் இருக்கா, இது ரெண்டாக பெருக்கும்போது டுவெண்ட்டி செவன் வருமா? அப்போ பேலன்ஸ் ஃபோர் தான் இருக்குது. அப்போ ஃபோரால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். ஓகே, பெருக்குனா நூற்றி எட்டு வந்துருமா? உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அப்படிங்கும்போது பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது மைனஸ் இங்கே பன்னெண்டு இருக்கா, மூணு நாலையும் பெருக்கும்போது பன்னெண்டு வருமா? அப்போ பேலன்ஸ் இருக்கிறது ஒம்பது தான். அப்போ ஒம்பது தனியாக எடுத்துக்கோங்க. ஒம்பதால் பெருக்குனீங்கன்னா இந்த பன்னெண்டு வந்து நூற்றி எட்டாக மாறிடும். அப்போ ஒம்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஓகே, இப்போ என்ன ஆகும், இதை ரெண்டு நம்ம கழிக்கும்போது பதினஞ்சு பை நூற்றி எட்டு.
ஓகே, நம்ம இதை சால்வ் பண்ணிட்டோம். அடுத்து என்ன இருக்குது? வகுத்தல் போட்டு பதினாறு பை எண்பத்தி ஒன்று இருக்குது. இந்த பதினாறு பை எண்பத்தி ஒன்று என்ன பண்ணலாம்? நாலு ஸ்கொயர் பை ஒம்பது ஸ்கொயர்னு போட்டு இந்த ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியே எடுக்கலாமா? அப்படி எடுக்கும்போது நாலு பை ஒம்பது, இந்த வகுத்தல் இருக்கிறது அப்படியே பெருக்கலாம் மாத்திரம் நம்ம. இப்போ பதினஞ்சு பை நூற்றி எட்டு இன்ட்டு ஒம்பது பை நாலு. இந்த ஒன்பதால் இதை அடிக்கலாமா? ஒரு டைமு, மிச்சம் ஒன்று, ரெண்டு டைமு. அடுத்து இதை ரெண்டு அடிச்சு பார்க்கலாமா? மூணா மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? ஐ மூணு பாஞ்சு, நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு, அவ்வளோதான். அஞ்சு பை பதினாறு நம்மளோட ஆன்சர் அஞ்சு பை பதினாறு. ஓகே, அடுத்த சம் பாருங்க. கியூபுக்குள்ள twenty seven into root sorry cube cube eight into cube one twenty five. Okay, ஸ்கொயர்னா ரெண்டு டைம் பெருக்கிறது, கியூப்னா மூணு டைம் பெருக்கிறது. அப்போ இது வந்து என்ன பண்ணலாம்? மூணா மூணால் போடலாம். மூணு கியூப், இப்போ மூணு கியூப்னா உங்களுக்கு வந்துடும் ஒம்பது, ஒம்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. ஓகே, மூணு கியூப் இன்ட்டு இது வந்து ரெண்டு கியூபாக போடலாம். ஓகே, அடுத்து இது அஞ்சு கியூபாக போடலாம். ஓகே, இப்போ கியூப் எல்லாமே அடிச்சிடலாமா? அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு பேருக்கும்போது ஆறு, ஆறு இன்ட்டு அஞ்சு முப்பது.